நான் போன எபிசோட்லயே சொன்ன மாதிரி இனிமே வர, அதாவது எலெக்ஷன் வரப்போற வரைக்கும் திமுக சார்பில், சாரி திராவிட மாடல் அரசு சார்பில் நிறைய ஃபேக் நரேட்டிவ்ஸ் வரதான் போகுது. மக்களான நாம தான் உஷாரா இருக்கணும்னு சொல்லி வாய மூடல, அதுக்குள்ள உடன்பிறப்புகள் அவங்கவங்களோட வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இது எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போயிருக்குன்னா, ஒரு விஷயம் பொய்ன்னு தெரிஞ்சும் மேடை ஏறி அதை சத்தமா சொல்றாங்கன்னா இவங்களை எப்படி சொல்றதுனே தெரியலையே. வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? கடந்த முறை நடந்த ஒரு பிரஸ் மீட்ல மத்திய உள்துறை அமைச்சரான amit shah அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கண்டிப்பா NDA கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் தான் முதலமைச்சர் ஆவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து நேத்து எதிர்கட்சி தலைவரான edappadi palanisamy அவர்கள் ஒரு பிரஸ் மீட் நடத்தினாரு. அதுல ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, அதிமுக வேட்பாளர் தான் முதலமைச்சர் ஆவாங்கன்னு சொன்னாங்க, உங்க பேரை சொல்றதுக்கு ஒரு தயக்கம் இருக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டதுக்கு, இல்ல இல்ல அப்படியெல்லாம் கிடையாது, இதுக்கு முன்னாடியே amit shah அவர்கள் edappadi palanisamy அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்ற மாதிரி அறிவிச்சுட்டாங்க, அதாவது டெல்லியே சொல்லிட்டாங்க, நீங்க ஏன் திரும்ப திரும்ப அந்த கேள்வியை கேட்கறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில சொல்லியிருந்தாரு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். முதலமைச்சர் வேட்பாளர் eps அவர்கள் தெரிவித்தார். எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வெளிப்படுத்துறீங்க. அதையே ஒவ்வொரு முறையும் கேள்வி கேட்டு கேட்டு உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும்ன்றதுக்காக திருப்பி திருப்பி அதுக்கு ஏதாவது ஒரு வடிவத்தை கொடுத்து வெளியிடுவது சரியா?
உடனே நம்ம உடன்பிறப்புகள் சார்பில் முன்னாடி பேசினதையும் பின்னாடி பேசினதையும் கட் பண்ணிட்டு இந்த டெல்லியே சொல்லிட்டாங்கல்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்து அதை எப்படியெல்லாம் பேட்ச் ஒர்க் பண்ண முடியுமோ பண்ணி, இதை சடனா பாக்குறவங்களுக்கு எப்படி தோணும் அப்படின்னா, நான் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கறதே டெல்லி தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி edappadi palanisamy அவர்கள் சொன்னாரு. பாத்தீங்களா, அவரு வந்து டெல்லி கையில தமிழ்நாடை ஒப்படைக்க பாக்குறாரு, அடிபணிஞ்சு போயிட்டாரு, அடிமை ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான ஃபேக் நெரேட்டிவை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மாட்டேங்கிறாங்க. ஒரு சின்ன தயக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. பாஜக தலைவர் சொல்றது அதிமுக வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் வர்றாங்கிறாங்க.
அதாவது இதுல வந்து டெல்லி எடுக்கிற முடிவு தான்.
நீங்க ஒரு தெளிவுபடுத்தாத நிலையில இருக்கு.
உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும், பத்திரிகை ஊடகத்துக்கு என்னை விட அதிகமாக தெரிந்தவர்கள் நீங்கள். மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் கூறிய பிறகு அதற்கு அடுத்தாற்போல் யார் பேசினாலும் அது சரியல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து.
இது ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப சமீபத்துல தாவேகாவினுடைய செயற்குழு கூட்டம் நடந்துச்சு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுல தவெக கட்சி தலைவர் vijay அவர்கள் பரந்தூர்ல விமான நிலையம் வரக்கூடாது, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மக்களை நேர்ல சந்திச்சு பேசணும், அப்படி இல்லைன்னா நான் மக்களோட அவரை நேர்ல தலைமை செயலகத்துல போய் சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஹைலைட்டான ஃபேக் நரேட்டிவ் என்ன அப்படின்னா, இதை சொன்னது யாரு அப்படின்னா அண்ணன் தமிழன் பிரசன்னா அவர்கள். அவரை வந்து திராவிட பிரசன்னானே சொல்லிடலாம். இவர் அளவுக்கு திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அண்டா செந்திலா திராவிட பிரசன்னாவா அப்படின்னு யோசிச்சோன்னா ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதே கிடையாது. இப்ப சமீபத்துலதான் அண்ணன் அண்டா செந்தில் அவர்கள் ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டாரு இந்த ஃபேக் நரேட்டிவ்ல. அச்சோ அவரும் மாட்டிக்கிட்டாரா, அப்ப நானும் ஏதாவது ஒண்ணு சொல்லணுமே அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜ் ஏறி ஒரு விஷயத்த பேசியிருக்கிறாரு. அந்த வீடியோ கொஞ்சம் நீங்களே பாருங்களேன்.
மெரினா பீச் சும்மா தானே கிடக்குது, அங்க ஏர்போர்ட் கட்டலாமே என்கிற ஆகச்சிறந்த அறிவாளிகள் எல்லாம் முதலமைச்சர் என்று உளறிக் கொண்டிருக்கிற வேளையில் நான் பெயரை சொல்லி இந்த மேடையை கொச்சைப்படுத்த விரும்பவில்லை. ஏனென்றால் இந்த மேடை கருப்பு சிவப்பு காரனுடையது, திமுக காரன்.
இந்த மாதிரி ஒருத்தர் ஸ்டேஜ் ஏறி இவ்வளோ தைரியமா பேசுறாருன்னா இதுக்கு ரெண்டே பாசிபிலிட்டிஸ் தான் இருக்கணும். ஒண்ணு, இது ஃபேக் நியூஸ்ன்னு தெரிஞ்சே ஒரு ஃபேக் நேரேட்டிவ் கிரியேட் பண்ணி மக்களை ஏமாத்தணுங்கிறதுக்காக நீங்க பேசியிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சமீபத்துல இந்த ஊபிஸ் எல்லாம் சேர்ந்து புதிய தலைமுறை சேனல் சார்புல இந்த மாதிரி தவெக தலைவர் vijay அவர்கள் மெரினால இடம் இருக்கு அப்படின்னு சொன்னாருங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கார்டை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து ஆக்சுவலா ஃபேக். புதிய தலைமுறை சார்புல அந்த மாதிரி எந்த ஒரு நியூஸ் கார்டும் வரவே இல்லை. உடன்பிறப்புகள் சார்புல கிரியேட் பண்ணப்பட்டதுதான். அந்த நியூஸ் கார்டை பார்த்து ஒரு வேளை ஏமாந்து போய் இது உண்மைதானோ அப்படின்னு நினைச்சு நீங்க பேசியிருக்கணும். இந்த ரெண்டுல எதுவா இருந்தாலுமே தப்பு தான். ஒண்ணு, அவர் பேசின முழு வீடியோவை பார்த்துட்டு அவர் என்ன பேசியிருக்காருன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க கவுண்டர் கொடுத்திருந்தா கூட ஓகே. இப்படி சம்பந்தமே இல்லாம பேசி யாரை ஏமாத்த ட்ரை பண்றோம்னு நினைச்சிட்டு நீங்க முட்டாளாகிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. தமிழகத்துல தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான பரபரப்பு, அந்த களம் எல்லாமே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு முதல் விஷயமா எடுத்துக்கிட்டோம்னா திமுக சார்பில் oranyil tamilnadu அப்படிங்கிற பரப்புரையை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதை பத்தி நம்ம நிறைய வீடியோக்கள் பார்த்தோம். இப்ப கூட பாத்தீங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகைக்கான மறுபடியும் விண்ணப்பம் கொடுக்கிற ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. தகுதியுள்ள மகளிர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப அந்த ரூல்ஸ்ல வந்து சில தளர்வுகள் எல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறாங்களாமா. அதனால நீங்க யாரு வேணாலும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லி வீடு வீடா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, அது கூட பரவாயில்ல, வழக்கம் போல நீங்க வந்து உருட்ட ஆரம்பிச்சிட்டீங்கன்னு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் இந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாயை கொடுத்துட்டு ஒருத்தர் கேட்கிற கேள்வியை பாருங்களேன்.
அம்மா, 1000 ரூபாய் வாங்குறியா? 1000 ரூபாய் வாங்குறியா? எதுக்கு பயன்படுத்துற அந்த 1000 ரூபாய? சொல்லுமா, தப்பு இல்ல. தலைவர் கொடுக்குறாரு.
சொல்லுமா சொல்லுமா.
1000 ரூபாய் எதுக்கு பயன்படுத்துறீங்க?
வீட்டு செலவுக்கு, மருத்துவ செலவுக்கு,
சரி, அப்புறம்
இதுக்கெல்லாம் தான் நான் பயன்படுத்துவேன்.
வேற என்னென்ன வாங்குறீங்க அந்த 1000 ரூபாயில?
1000 ரூபா அதுக்கு தான் ஏதாவது எமர்ஜென்சினா யூஸ் பண்ணிப்போம், அவ்வளோதான்.
சரி சரி, அது பயனா இருக்கா உங்களுக்கு அந்த 1000 ரூபான்றது?
ஆ ஆ பையனாக இருக்காங்க.
இந்த 1000 ரூபாய் தொடர்ந்து கொடுக்குற தலைவர் வந்து அடுத்த முறை நம்ம தளபதியே வந்து மீண்டும் 2026 ஆட்சிக்கு வர்றதுக்கு நம்மளுக்கு விருப்பம் இருக்கா?
ஆ விருப்பம் இருக்குது. அவர் தான் வருவார்.
அவர் தான் வருவாரா? உங்க ஆதரவெல்லாம் இருக்குமா?
ஆ இருக்கும்.
பக்கத்து வீட்டெல்லாம் சொல்லுவீங்களா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
உதயசூரியன் ஓட்டு போட சொல்லுவீங்களா?
1000 ரூபாயை கொடுத்துட்டு சொல்லுங்க இன்னும் என்னென்ன செலவு பண்றீங்கன்னு சொல்லுங்கன்னு மிரட்டுறாரே, இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த 1000 ரூபாயை வச்சுதான் இப்போ இருக்கிற எல்லாரையும் வந்து லைட்டா ஒரு மிரட்டல் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி மட்டும் நீங்க ஓட் போடல அப்படின்னா இந்த 1000 ரூபாய் உங்களுக்கு வராம போயிடும். 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வேண்டுமா, அப்போ ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, ஆட்சிக்கு வந்து முதல் 2.5 வருஷம் நீங்க அதை கொடுக்கவே இல்லை. இப்ப சமீபமா ஒரு 2 வருஷம் தான் கொடுத்தீங்க, அதுவும் தகுதியுள்ள மகளிருக்கு அப்படின்னு சொல்லி. இப்ப எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு 7-8 மாசம் தான் இருக்கு அப்படின்னு இப்ப மறுபடியும் நீங்க கொடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இதுவே அடுத்த எலெக்ஷன்ல வந்து கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து கண்டிப்பா நமக்கு ஷுவரா தெரியாது. இவ்ளோ ஏன் நம்ம pesu tamizha pesu சார்புல எடுத்த ஒரு சர்வேல கூட மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு இந்த உரிமை தொகை 1000 ரூபாய் வேணாம், இந்த ஃப்ரீ பஸ் வேணாம், நீங்க விலைவாசியை உயர்த்தாம இருந்தீங்கனாலே போதும், இந்த சொத்து வரி, கரண்ட் பில்லு எல்லாத்தையும் இஷ்டத்துக்கு ஏத்தி வச்சிருக்கீங்க. கொடுக்கறது 1000 ரூபா, ஆனா நாங்க கரண்ட் பில் இப்ப 2000 ரூபாய்க்கு கட்டிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையும் நீங்க கம்மி பண்ணீங்கனாலே நாங்க கொஞ்சம் நிம்மதியா வாழ்வோங்கிற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க.
சரி, ஓகே, எதுவா இருந்தாலும் திமுக அவங்களுடைய தேர்தலுக்கான பரப்புரையை களத்துல இறங்கி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவரான edappadi palanisamy அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற பேர்ல தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. முதல்ல கொங்கு மண்டலத்திலிருந்து இன்னைக்கு கோயம்புத்தூர் போயிருக்கிறாங்க. அங்க இருக்கிற தொகுதிகளான மேட்டுப்பாளையம் மற்றும் கவுண்டம்பாளையத்துல இன்னைக்கு அவருடைய பரப்புரையை ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அங்க இருந்து ஆரம்பிச்சு அப்படியே வட தமிழகம், டெல்டா பகுதின்னு எல்லா இடத்துக்கும் போக போறாரு அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. இந்த சுற்றுப்பயணத்தை புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் அப்படிங்கிற பேர்ல அதிமுக சார்புல ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாம எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஒரு நாள் திருச்செந்தூர் குடமுழுக்கு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு விமர்சையா. நம்ம வந்து நிறைய பார்த்துக்கிட்டு இருப்போம். நிறைய பேர் ஏராளமானோர் நேர்ல போய் தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காவல்துறையினர் சார்பிலையும் அங்க இருக்கிற தேவஸ்தானம் சார்பிலையும் கேட்கப்படுறது வெயில் அதிகமா இருக்கு. ஸோ மக்கள் எல்லாரும் டீஹைட்ரேட் ஆகாம நீங்க வந்து நிறைய தண்ணி குடிச்சு சேஃபா இருங்க அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கு திருச்செந்தூர்ல குடமுழுக்கு வெகு விமர்சையா நடந்துகிட்டு இருக்கு. 2025 பிரிக்ஸ் மாநாடு பிரேசில்ல இருக்க ரியோ டி ஜெனிரோ அப்படிங்கிற மாகாணத்துல நடந்திருக்கு. இதுல நிறைய நாடுகள் கலந்துகிட்டு இருக்காங்க. இந்த 17வது பிரிக்ஸ் மாநாட்டுல பொதுவாகவே இந்த வர்த்தகம், கிளைமேட், ஏஐ பத்தி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இந்தியா சார்பில் பேசினப்போ பெஹல்கம் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து 2026ல நடக்க போற இந்த பிரிக்ஸ் மாநாடு இந்தியாவில தான் நடக்கும், பிரதமர் modi அவர்களோட தலைமையில தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வெளியாயிருக்கு. இன்னைக்கு கார்கில் போர்ல உயிரிழந்த captain vikram batra அவருடைய நினைவு தினம். ஹிந்தியில கூட சேர்ஷா அப்படிங்கிற ஒரு படம் வந்திருந்தது. அவருடைய வாழ்க்கையை தான் படமா எடுத்திருந்தாங்க. ஸோ ஒருவேளை நீங்க பார்க்கல அப்படின்னா அவர் என்ன மாதிரியான விஷயங்களை ஃபேஸ் பண்ணாரு அப்படிங்கறத நீங்க அந்த படத்துல போய் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு அவருடைய நினைவு தினம். ஸோ அது இன்னைக்கு எக்ஸ் தளத்துல ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் லாஸ்ட் எவ்ரி வார் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கும் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. சமீபத்துல கூட பார்த்தோம், பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதியான aasim munir அவர்கள் நாங்க வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் இந்தியாவுக்கு மிரட்டல் விடுற மாதிரியும் அப்பப்ப ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இருந்தாலும் இதுவரைக்கும் நடந்த போர்கள்ல பாகிஸ்தான் எதுலயுமே ஜெயிக்கல அப்படிங்கிறத குறிக்கிற விதமா பாகிஸ்தான் லாஸ்ட் எவ்ரி வார் அப்படிங்கிற ஹேஷ்டேக் இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு கேப்டன் கூல் MS Dhoni அவர்களோட பிறந்த நாள். ஸோ எல்லா பக்கமும் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய முதலமைச்சர் mk stalin அவர்கள் கூட எக்ஸ் தளத்துல போட்டோலாம் போட்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. ஸோ தோனி அவர்கள்ட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன, எந்த விஷயம், எந்த பண்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இதோட கருத்துக்களையும் நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லலாம்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது.
சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, 90% ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.